அப்படியே லைட்டா மூஞ்ச காட்டுங்க.
அவர் ரூபா அங்க போயிருக்காரு, வரட்டும்.
இந்த வீடியோவை எடுத்தவர் என்டர்டைன்மெண்ட் இன்னைக்கு காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே வீடியோவை பதிவு செஞ்சுக்கின்னு மொட்டை மாடி மேல ஏறி போறாப்புல. தண்ணி டேங்காண்ட போயிட்டு மேல இருக்கிற மூடியை திறக்கிறாப்புல. அதுக்குள்ளார ஒரு பெண்மணி முகத்தை மூடிக்கின்னு ஒளிஞ்சிக்கின்னு இருக்கிறது நம்மளுக்கு தெரியுது.
இங்க பாருங்க, இப்ப வந்து ஒரு கஸ்டமரை தேடி போய்கிட்டு இருக்கோம். இங்க வந்து பார்த்தா அது வந்து தெரியுது ஒரு என்டர்டைன்மெண்ட் காத்து இருக்குன்னு. இப்ப பாருங்க. அப்படியே லைட்டா மூஞ்ச காட்டுங்க.
அவர் ரூபா அங்க போயிருக்காரு, வரட்டும்.
அவங்க கிட்ட கொஞ்சம் லைட்டா உங்க மூஞ்ச மட்டும் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பதிவு செய்யற நபரு கேக்குறாப்புல. அவங்க என்னுடைய கணவன் ரூபா வாங்குறதுக்காக தான் போயிருக்காப்புல, வரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. கடன் தொல்லைக்கு பயந்து தண்ணீர் தொட்டிக்குள்ளார ஓடி மூடிய மூடிக்கின்னு உட்கார்ந்து இருந்திருக்காங்கன்றது நம்மளுக்கு தெரிய வருது.
மூஞ்ச மட்டும் லைட்டா காட்டுங்க.
நான் சொல்லி விட்டுருக்கேன், வருவாரு.
மூஞ்ச மட்டும் காட்டுங்க.
என்னம்மா இப்படி என்னம்மா அதெல்லாம் சரி என்னடா
வாங்க போயிருக்காரு, வருவாரு.
கடனை திருப்பி கேட்க வந்தவங்க ரெண்டு பேருமே சிரிச்சுக்கின்னு போறாங்க அங்க இருந்து. அந்த பெண்மணியுடைய நிலைமையிலிருந்து யோசிச்சு பார்த்தாக்கா அவங்க படுகின்ற அசிங்கமும் வலியும் வேதனையும் எந்த அளவுக்கு இருக்கும்னு நம்மளுக்கு ரொம்ப நல்லா உணர முடியுது.
பண்றீங்க?
கழுவி விடுறவங்க மேல மூடிட்டு மூணு ஜாவா கழுவி விடுவாங்க. கன்றாவி கன்றாவி.
வட்டிக்கு கடன் கொடுத்துட்டு வசூல் செய்ய வரும் உங்களை போன்ற வேட்டை நாய்கள் கார்ப்பரேட் நிறுவனங்களின் கைகூலியே.